Welcome to Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சங்கரா மீனை வறுக்க போகிறோங்க. பாருங்கள், நான் எவ்வளவு நல்லா அழகாக வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா உப்பு எல்லாமே வந்து அதில் போய் பிடிச்சிருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரியான உப்பு நான் எடுத்து போட்டுக்கிறேன். வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா அடியில் வந்து பிடிச்சிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பிடிச்சிக்கும். அதனால் வந்து ஒரு 2லேருந்து 3 போட்டுக்கோங்க போதும். தூள் நம்ம பாருங்க, ஒரு பாருங்கள், குழந்தைகள் சாப்பிட்றதுனால எனக்கு இவ்வளவு மிளகாத்தூள் போதுமானது. நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா இப்போ நாம் இதில் ஒரு 10 மிளகு போதும் நமக்கு. அதுக்கு மேலே சேர்த்தோம்னா இதுவுமே என்ன செய்யும்னா மிளகோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கிறதுக்கு நம்ம வைக்கும்போது அது என்ன செய்யும், அடியில் போய் அதுவுமே பிடிக்கும். அதனால் வெங்காயம் மிளகு நல்ல மிளகெல்லாம் போடும்போது கொஞ்சமாக வந்து போட்டுக்கணும் நமக்கு வாசம். இப்போ இந்த நேரத்தில் பாருங்கள், ஒருக்கி என்ன பண்ண போகிறோன்னா இந்த புதினாவும் கொஞ்சமாக லெமன், தெரியுதா பாருங்கள், நல்ல சூப்பரான பேஸ்ட் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், மிக்சியில் இருந்ததெல்லாம் எடுத்து நாம் இதில் வச்சுட்டோம். இப்போ நாம் இதை எடுத்து தடவிக்கலாம். மிளகாத்தூள் அதிகமாக நம்ம மீன் வறுக்கிறதுக்கு நம்ம தடவிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வறுத்து வந்து எடுக்க முடியாது. ஏன்னா தீஞ்சு போகும், மிளகாவோட நெடி அதிகமாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து நமக்கு நல்லா தீஞ்சு போயிடும். கடலை எண்ணெய், அப்புறம் வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த 3 எண்ணெயுமே வந்து நமக்கு வந்து நல்ல கொழுப்பு தாங்க. அது நம்மளை ஒன்றுமே செய்யாது. இப்போ இது மாதிரி நம்ம நல்லா பேஸ்ட்டு வந்து நல்லா போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டோம் பார்த்திங்களா. ஒவ்வொரு பீஸையும் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி வயிறு பகுதிகளில் நாம் என்ன செய்யணும், பண்ணணும். பாருங்க, மீனோட எல்லா இடங்கள்லையும் மசாலா போய் சேரட்டுங்க. அது மாதிரி இந்த வயிறு பகுதி இருக்குது பார்த்திங்களா, இந்த வயிறு பகுதியிலையும் நிறைய வச்சிடாதீங்க. வச்சுட்டிங்கன்னா அந்த பக்கம் சாப்பிடவே முடியாது. அதனால் நமக்கு காரம் வேணும், மீன் சாப்பிடணும் அப்படியே தவிர அதில் வாரி நீங்கள் எவ்வளவு காரத்துக்காக நீங்கள் திணிச்சு வச்சிங்கன்னா அது எல்லாம் எண்ணெயில் வேஸ்ட்டாக போயிடும், நமக்கு வந்து சாப்பிட முடியாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு எல்லா காரமும் உள்ளே போயிடுது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு ரெண்டு பக்கமுமே நமக்கு மசாலா வந்து நம்ம இப்படி தடவிட்டோம்னா போயிடும், அது உள்ளே போயிடும். இல்லைன்னா நமக்கு காரம் வந்து மீனில் இருக்காது. உப்பு காரம் பாருங்க தெரியுதா? இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம விரல் வச்சு உள்ளே இப்படி சேர்த்து விடணும். இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம்னா அது போய் பிடிச்சிக்கும். பார்த்தீங்க இல்லையா?
இந்த மாதிரி நம்ம பார்க்கணும் ஒவ்வொரு இதில் வந்து இந்த மீன் வந்து மசாலா அரைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அதை கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வைக்கிறது. மீன் வறுக்கிறதுனுடைய ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஊற வச்சு தாங்க வறுக்கணும். ஊற வச்சு வறுக்கும்போது தான் அந்த ஃபிஷ்ஷிலேருந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம இந்த உப்பு காரம் எல்லாமே இப்போ நம்ம லெமன் ஊற்றுறோம் இல்லையா, அந்த லெமன் எல்லாமே அது உள்ளே போய் சேர்ந்து அந்த மசாலாவுடைய ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். மீன் சாப்பிட இந்த மாதிரி நம்ம எல்லா பீஸையுமே அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள், நமக்கு மிளகாத்தூள் வந்து சரியாகவே இருக்குது. எலுமிச்சம்பழத்தோட அந்த ஜூஸ், அப்புறம் வெங்காயத்தோட ஜூஸ், இது ரெண்டுமே சேரும்போது நமக்கு இந்த ஈரம் வந்து நமக்கு சரியாக கிடச்சிருங்க. தண்ணி தான் இந்த மாதிரி பார்த்து உள்ளே வச்சுக்கோங்க. இங்கே தான் நம்ம முக்கியமாக பண்ணணும். இப்போ நான் இதெல்லாம் எடுத்து என்ன செய்ய போகிறேன்னா, நான் ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இது நல்லா ஊறட்டுங்க. அதாங்க பாருங்க, சூப்பராக நாம் மீனை கட் பண்ணி அந்த மீனுக்கு நாம் மசாலாவை நல்லா சூப்பராக தடவி வச்சுட்டோம் பார்த்தீங்களா. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. எக்ஸ்ட்ரா வேண்டவே வேண்டாம் நமக்கு. ஏன்னா இது உள்ளே நம்ம வந்து இப்படி தடவி விட்டுட்டா போதும். நமக்கு உள்ளே போன மசாலா எல்லாமே சேர்ந்து நமக்கு சூப்பராக வெந்துடும். இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இதை மாத்திரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இது நல்லா ஊறிட்டுருக்கட்டுங்க, மூடி வச்சுருவோம். இப்போ நாம் இதை பாருங்கள், இந்த மீனை வச்சுருவோம். இப்போ மீன் நல்லா வெந்துடுச்சுங்க, நம்ம எடுத்துருவோம். ஓகேங்களா? இப்போ போடும்போது பார்த்து போடணுங்க. நான் கேமராவை பிடிச்சிட்டு பார்த்தீங்களா, கேமராவை பார்த்துட்டு போடணும். கேமரா வந்து எங்கேயாவது போயிடும். அதே நேரம் மீனுமே இதுவாகிடும் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா நமக்கு உடையாது. ரெண்டாவது வந்து உப்பு வந்து என்ன ஆகுது, நமக்கு அப்படியே உடஞ்சி போகுது. உப்பு எங்கெல்லாம் வந்து அந்த மணல் ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு அப்படி தான் ஆகும். அதனால் உப்பு போடும்போது வறுக்கிற மீனுக்கு மாத்திரம் எது வறுத்தாலுமே நீங்கள் பார்த்து சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் சால்ட்டு தான் போட்டேன், அப்போ கூட எனக்கு அதில் மண் வந்து இதுவாகுது பாருங்கள். இப்போ இது வேகட்டும், ஒன்றும் பண்ண முடியாது, வேகட்டும் நல்லா. பாருங்கள், நம்மளோட சங்கரா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம புதினா பேஸ்ட்டு போட்டு தான் இந்த சங்கரா மீனை நம்ம வறுத்துருக்கோம். ரொம்ப மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கக்கூடிய இந்த மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் எல்லாம் நமக்கு உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Padma Kumari Snehithi. Thank you for all.